அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில தகவல்கள் உங்களுக்காக. நாளை 15ஆம் தேதி நீதிமன்ற வழக்கு வரும் நிலையில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றிய வழக்கு நீதிமன்றத்தில் வருகின்ற ஒரு சூழலில் நாளை கல்வி அமைச்சர் தலைமையில் முதன்மை கல்வி அலுவலர் கூட்டம் நடைபெறப் போகிறதாக செய்தி வந்திருக்கு. இந்த முதன்மை கல்வி அலுவலர் கூட்டத்தில் எதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தா இந்த கல்வியாண்டில் தனியார் பள்ளிகளில், அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகளில் அதிக அளவில் மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பற்றியும், அடுத்ததாக பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி அந்த திட்டத்தை பற்றியும், அடுத்ததாக மிக மிக முக்கியமாக நாம் எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கிற தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றியும் பேச போகிறதா செய்திகள் வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் நாளைக்கு வழக்கு வரும் ஒரு சூழலில் மிக மிக முக்கியமாக தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றியும் அதில் வந்து பேச போகிறதா செய்திகள் ஊடகங்களில் வந்திருக்கு. சரிங்களா? இன்றைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். அறவழி போராட்டத்துக்கு சென்றவர்கள் அங்கேயே கைது செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். சரிங்களா? நாளைக்கு மிக மிக முக்கியமான நாள். சரிங்களா? அந்த ஒரு நாளில் முதன்மை கல்வி அலுவலர் கூட்டம் நடைபெற போகிறதா செய்தி வந்திருக்கு. என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. உங்களுடைய கமெண்ட்டை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆரோக்கியமான முறையில் தெரிவிங்க. தயவுசெய்து தவறான வார்த்தைகளை யாரும் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய கருத்துக்கள் நிச்சயம் வரவேற்கப்படுகின்றன. நன்றி நண்பர்களே.